Friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா சிக்கன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் கேட்டிருந்ததுனால அக்கா சிக்கன் குழம்பு எப்படி வைக்கலான்னு போடுங்க அப்படின்னு அந்த சிக்கன் குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம் இன்றைக்கி. வாங்க, நம்ம ஊரில் மழை பெஞ்சிட்டு இருக்கு. துணிமணியெல்லாம் துவைச்சி போட்டிருந்தேன் காலையில். எடுத்து எல்லாமே வந்து கொஞ்சம் காஞ்சிருக்கு, கொஞ்சம் காயெல்லாம் எல்லாத்தையும் எடுத்து அந்த ரூமில் போட்டு வந்தாச்சு. வாங்க மழையை முதல் பார்த்துட்டு வந்துடலாம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மழை பெய்யுது, சூப்பராக மழை பெஞ்சிட்டு இருக்குது. அதனால மழை பெஞ்சிட்டு இருக்கப்போ நம்ம சிக்கன் குழம்பு வைக்க போகிறோம். வெளியில வந்து பாருங்க, எங்கள் ஊரில் வந்து ரோடு போட்டுட்டு இருக்கிறாங்க, அதையும் பார்க்குறேன் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க மழை எப்படி பெய்யுதுண்டு. அங்கே வந்து பாலம் போட்டிருக்காங்க, பாலம் போட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் பாருங்க ரோடு எப்படி ஜல்லி போட்டாச்சு ரோடெல்லாம். இனி வந்து அடுத்து வந்து மழை பெய்யறதுனால அப்படி நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. அந்த ரெண்டு மூணு நாளுமே சரியான மழை. பாலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நமக்கு வந்து ரோடு போட ஆரம்பிச்சிருவாங்க. அதனால கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு ரோடு போடுறதுனால. இப்போ மழை பாருங்க எப்படி கரெக்டாக ரெண்டு மணி மழை வந்துருச்சு. நான் இப்போ வந்து சிக்கன் குழம்பு வைக்க போகிறேன். வாங்க நம்ம போய் குழம்பு வீடியோ பார்க்கலாம். இப்போ வாங்க, நல்லா சூடாக குக்கரில் தான் சாப்பாடு வைக்க போகிறேன். ஒரு ஒன்றரை டம்ளர் வச்சுருக்கிறேன். வச்சு தண்ணியெல்லாம் அளவு கரெக்டாக வச்சுட்டேன். கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டேன். நல்லா சூடாக இருக்கும். இந்த குக்கரில் வச்சு சாப்பிட்றது அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ சாப்பாடு இந்த அடுப்பில் வச்சு விட்டுறலாம். இப்போ இந்த பக்கம் வந்து நம்ம சிக்கன் எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து சிக்கன் வறுவலுக்கு. இது வந்து நான் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் போட்டு சூப்பராக வறுத்து காட்டுறேன் பாருங்க. அதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்க. இது வந்து கிரேவி குழம்புக்கு, சிக்கன் குழம்புக்கு. இப்போ வாங்க நம்ம என்னென்ன வறுக்கலான்னு பார்த்துடலாம். வறுக்கிற ஐட்டத்தை முத இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு முடிஞ்சு, அதனால சரி கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சிடலாம் அப்படின்னு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். நல்லா அலசி இஞ்சி நூறு கிராம், பூண்டு நூறு கிராம் சரி அளவாக எடுக்கணும். எடுத்து கொஞ்சம் மஞ்சத்தூள் கொஞ்சம் உப்பு போட்டு அரைச்சி வச்சுட்டா நமக்கு ஒரு ஒரு மாதத்துக்கு கெட்டு போகாம எனக்கு வந்து ஒரு வாரத்துக்கு தான் இருக்கும். எனக்கு இது ஒரு வாரத்துக்கு கரெக்டாக பசங்களுக்குலாம் ஸ்கூல் தொடங்கிட்டு அதுவும் கூட பத்தாது. ச டக்குன்னு நம்ம சமைக்கிறதுக்கு வந்து அதனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சிடலான்னு எடுத்து வச்சுருக்கிறேன். இங்கே வந்து கடாய் நல்லா காஞ்சிருச்சு பாருங்க. இப்போ வந்து நம்ம என்னென்ன சேர்த்துலான்னு பார்க்கலாம். இங்கே வந்து இந்த பச்சை மிளகா வந்து நல்லா காரமாக இருக்கும். அதனால நான் சின்ன பச்சை மிளகாய் நாலு மிளகா அஞ்சு மிளகா எடுத்துருக்கிறேன். நீங்கள் பெரிய மிளகாய் இருந்தால் ரெண்டு எடுத்துங்க. இந்த பச்சை மிளகா போட்டு வறுக்கிறது அவ்வளோ சூப்பராக இருக்கும். சோம்பு, ஜீரகம், மிளகு, ஒரே ஒரு ஏலக்காய், இங்கே வந்து கசகசா, கிராம்பு ஒரு நாலு கிராம்பு எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு ரெண்டு எடுத்துடலாம் போதும், ரொம்ப வேண்டாம், ரெண்டு எடுத்துட்டேன். இப்போ வாங்க நம்ம கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நம்ம இப்போ வந்து இதை வறுத்துடலாம். இதை வந்து ரொம்ப வறுக்க விடக்கூடாது. இதுக்குள்ளேயே வந்து நம்ம கருவேப்பிலையெல்லாம் போட்டுடணும். சிம்மில் வச்சுக்கோங்க. நம்ம எடுக்க போகிறது எடுக்க அதில் வெங்காயம் எல்லாமே தான் போட்டு வதக்க போகிறேன். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போடுறது வந்து நல்லா வாசமாக இருக்கும். சிக்கன் கிரேவி வந்து குழம்பு வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை இந்த மாதிரி நல்லா வறுத்துடணும். இப்போ வந்து இதிலே வந்து நம்ம என்னென்ன சேர்க்க போகிறோம்னா கொஞ்சமாக இஞ்சி, பூண்டு, வெங்காயம் இது மூணையுமே சேர்த்துடலாம். ஏன்னா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்க போகிறதுல இது மட்டும் நமக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதிலே நம்ம வதக்கிடலாம்.
இதில் கொஞ்சம் தேங்காய். இவ்வளவுதான் இந்த வறுக்கிற ஜாமான் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சிக்கன் குழம்பு வந்து இட்லி, தோசை, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். மழை பெரிய மழையாக வந்துருச்சு. நல்லா இந்த மழைக்கு எதமாக சுட சுட சிக்கன் குழம்பு, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வறுவல் சாதத்தோடு சாப்பிட்டா எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்துக்கும் பிடிக்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்குமே நிறைய வந்து கேட்டிருந்தீங்க, அக்கா ஏன்க்கா வீடியோ போட மாட்டீங்க வீடியோ போட மாட்டீங்கன்னு. எல்லாம் ஒரே ரீசன் தான், வீடியோ போடுறதுக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை, அவங்களுக்கு வேலை அதிகமாக இருக்கிறதுனால செல்லு அவர் கைக்கு போயிடும். நம்ம வீட்டில் இருக்க செல்லில் எடுக்கவும் முடியாது, கேமரா கொஞ்சம் தெளிவாக இருக்காதனால எடுக்க முடியாது. எங்கள் வீட்டுக்காரர் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வீடியோ எடுக்க முடியும். இப்போ நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வறுத்துடணும். நல்லா வறுத்ததுக்கப்புறம் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வதக்கிறணும். இந்த மாதிரி நல்லா கலராக வதக்கிடணும். ரொம்ப க கருக விட்டுறக்கூடாது. இதே அளவுக்கு வதக்கி நம்ம அரைச்சி ஊற்றினாதே குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதிலே கொஞ்சம் தேங்காய் சேர்த்துடலாம். நம்ம தேங்காய் சேர்க்குறப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இது மாதிரி கொஞ்சம் திருவுன தேங்காய் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டே ரெண்டு பெரட்டு அவ்வளோதான். பெரட்டிட்டு இது நல்லா ஆற வச்சுட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடணும். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு இதை அரைச்சிட்டு வந்துட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம சிக்கன் கிரேவிக்கு எப்படி தாளிச்சு விடலான்னு பார்க்கலாம். அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. மழை சரியான மழை ஃப்ரெண்ட்ஸ், பயங்கரமான மழை பெஞ்சிட்டு இருக்கு. சவுண்ட் உங்களுக்கு கேட்காதுன்னு நினைக்கிறேன். வெளியே இதெல்லாம் தாளிச்சு விட்டு போய் பார்ப்பேன். மழையில் நனையிறதுக்கு யாராருக்கு ரொம்ப பிடிக்கும்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எங்களுக்கு
அதோட சளி பிடிச்சிருந்தா ரொம்ப பாவம் ஃப்ரெண்ட்.
ஆமாம், பாப்பாவுக்கு ஒன்றும் சளி பிடிச்சிருக்கு, யோக பிரியாவுக்கு வந்து சளி பிடிச்சிருக்குது. அதனால அம்மா நானும் நனையிட்டு நினச்சி வேண்டாம் தங்கம் அப்படின்னு நிப்பாட்டி வச்சிருக்கிறேன். அப்புறம் நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க, அக்கா நீங்கள் தங்கம்னு கூப்பிடுறதுனாலே உங்கள் வீடியோவே நான் அதிகமாக பார்க்குறேன். ரொம்ப ரொம்ப நன்றி தங்கம் எல்லாத்துக்குமே. வா இப்போ வாங்க நம்ம சிக்கன் கிரேவி தாளிச்சு விட்டுறலாம். இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு. நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இப்போ கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு போட்டு நல்லா பொரியணும். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம சோம்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சோம்பு சேருங்க, நம்ம அரைக்கிறோம், அதனால கொஞ்சம் தாளிக்கிறதுக்கு சோம்பு சேர்த்தா சேர்த்தா நல்லா வாசமாக இருக்கும். கொஞ்சமாக சோம்பு, கருக விட்டுறக்கூடாது. இப்போ இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும். நம்ம சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். நான் ஒரு ஐம்பது நூறு கிராம் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வதங்கிருச்சு. இப்போ வெங்காயம், இப்போ நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக அதில் மஞ்சத்தூளும் மிளகாத்தூளும் சேர்த்துடலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் மிளகாத்தூள் சேர்த்துலாம். ஏன்னா மழை நிறைய பெய்யுது, கரண்ட் போனாலும் போயிருந்து. நான் அரைச்சி வச்சுட்டேன் எல்லாமே. இப்போ கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள். நான் மஞ்சத்தூள் போட்டு அரைக்கலை, ஏன்னா கரண்ட் போயிருன்னு நான் வேகமாக அரைச்சிட்டேன். அதனால் நீங்கள் மஞ்சத்தூள் போட்டு அரைச்சிக்கோங்க. பாருங்கள் எப்படி அரைச்சிட்டு வந்திருக்கேன்னு. இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துடணும். நல்லா ஜம்முன்னு ஒரு வாசம், சூப்பரான வாசம்.
சூப்பராக இருக்குமா.
ஆமாம், இது நல்லா இப்படி வதக்கி விட்டோன்னா, இப்போ வதக்கி விட்டு இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நான் ஒரு ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி போட்டுக்கோங்க. தக்காளி போட்டு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி நல்லா வதங்கட்டும். உப்பு சேர்த்துடலாம். உப்பு போட்டுடலாம். உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க.
நல்லா வதங்கட்டும். நல்லா பேஸ்டாட்டம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம சிக்கனை சேர்த்துடலாம். இப்போ நல்லா மூடி வச்சிடலாம். மூடி வச்சு நல்லா வதங்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடு விசில் வந்துருச்சு. மூணு விசில் நான் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தக்காளி நல்லா எடுத்து விட்டு தட்டை மூடி வச்சுருக்கோமா, எடுத்து எடுத்து விட்டு நல்லா கிளறி விட்டுறணும். கிளறி விட்டு நம்ம தக்காளி வதங்கலைன்னா அந்த மாதிரி கொத்தி விட்டுறணும். பல்லு ப பழம் வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்குது, அதனால் கொஞ்சமாக இப்படி கொத்தி கொத்தி விடுங்க. நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம சிக்கனை சேர்த்துல இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ வாங்க, இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி மழையை. வாங்க நம்ம முன்னாடி போய் பார்க்கலாம், சூப்பராக இருக்கும்.
வாங்க போய் கதவை திறந்துடலாம். அம்மா ஆறாட்டம் ஓடுதுமா தண்ணி.
காமி காமி ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க எங்கள் ஊரில் எப்படி மழையை பாருங்க. இது யாராவது யார் ஊர்லயாவது இப்படி மழை பெய்யுதாங்க பாருங்க. தண்ணியை நம்ம வீட்டுக்கு முன்னாடியே தண்ணியை பாருங்க, எப்படி தண்ணி ஜம்முன்னு. இங்கே பாருங்க மழையை.
அதான்
இந்த பக்கம் பாருங்க தண்ணி எவ்வளோ தண்ணி போகுது பாருங்க. இப்போவே ரோடு போட்டுட்டு இருக்காங்க, அதனாலதான் உண்மையிலே ஜாலியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மழை
அதான் போய் குளிமா.
சூப்பராக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். மழையில நனையிறதுக்கு ரொம்ப பிடிக்கும், இருந்தாலும் சளி பிடிச்சிக்கிறோம். மின்னல் அடிக்குது. சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உள்ளே போயிடலாம். இப்போ ஒரு போனோம். மழையில் நினச்சி இடி பயங்கரமாக விழுது ஃப்ரெண்ட்ஸ். அதனால வீட்டுக்குள்ள வந்தாச்சு. ஏன்னா வீடியோ எடுக்க முடியாது. அதனால வாங்க நம்ம இப்போ வந்து தக்கா தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். நம்ம சிக்கனை சேர்த்து விட்டுறலாம். இப்போ சிக்கன் சேர்த்துடலாம். இப்போ ஈரல் எல்லாமே போட்டு சேர்த்துருக்கேன் பாருங்கள், நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நல்லா வதக்கிடணும். இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நமக்கு வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலா எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மூடி வச்சிடலாம். நல்லா வேகட்டும், எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அங்கிட்டு தள்ளிப்போம். சூப்பராக இருக்கத்தங்க.
சூப்பரா இருக்குமா,
மழை எப்படி பெய்யுது பார்த்தியா?
சூப்பரா இருக்கு.
சரி வா வா, மழை பெய்யும் ரொம்ப. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து எண்ணெய் க எண்ணெய் ஊற்றியாச்சு. இது வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வறுவல் சூப்பராக இருக்கும். கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துடலாம். உப்பு சேர்த்து விட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அந்த வெங்காயம் நல்லா வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு பாருங்க. இப்போ நம்ம வரமிளகா சேர்த்துக்கலாம். வரமிளகா நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அப்படியே நம்ம சிக்கனை சேர்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா கருவேப்பிலை சேர்த்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக இருந்துச்சு, அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டேன். இப்போ முடிஞ்சு அடுத்து நம்ம அரைக்கணும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. சரி, இருக்கிறது இதில் இப்போ ஊற்றிடலாம். இப்போ கொஞ்சமாக நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க, ரொம்ப வேண்டாம். கொஞ்சமாக சேர்த்துட்டோம்னா நல்லா இருக்குது. ஏன்னா நம்ம வேறு எந்த மசாலா சேர்க்க போகிறது கிடையாது. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா மட்டும்தான் சேர்க்க போகிறோம். மறுபடியும் எந்த மசாலா இப்போ நம்ம சேர்க்க போகிறது இல்லை. இப்போ நல்லா அலசி வச்சுருக்க சிக்கன் அதில் சேர்த்துடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இது நல்ல ஒரு ரச சாதத்துக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். நல்ல ஒரு ரசம் வச்சு இந்த சிக்ஸ்டி ஃபைவ் இப்படி செஞ்சோம்னா சூப்பராக இருக்கும். இதுலேயும் கொஞ்சம் ஈரல்லாம் போட்டிருக்கேன் பாருங்கள்.
நல்லாயிருக்கும். இப்போ உப்பெல்லாம் சேர்த்தாச்சு. நல்லா கிளறி விட்டு மூடி வச்சிடலாம். நல்லா இந்த எண்ணெயிலே நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு அந்த தண்ணியில் வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா சேர்க்கணும். இப்போ நல்லா வேகட்டும், மூடி வச்சிடலாம். இப்போ நல்லா வந்து சிக்கன் பாருங்கள், சூப்பராக எண்ணெய் விட்டு வெந்துருச்சு பாருங்க. இப்போ நம்ம மசாலாவெலாம் அதில் சேர்த்துக்கலாம். நான் வீட்டில் அரைச்ச க கரம் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்க்குறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இடி பயங்கரமாக உள்ளது.
ஆமாம், வீடியோ அதனால ஃப்ரெண்ட்ஸ் எடுக்கும்ல டப்பு டப்புன்னு ஆஃப் பண்ணிடுறோம். இப்போ நம்ம டக்குன்னு இந்த குழம்பு வச்சிடலாம். நல்லா ஒரு கொதிக்கு வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சு சாந்து சேர்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பாருங்கள், சிக்கன் நல்லா கொதிச்சிருச்சு பாருங்க, நல்லா வெந்துருச்சு பாருங்க. இந்த இந்த மாதிரி நல்லா வெந்துடணும்.
அம்மா நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும்மா.
இப்போ வெந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்க சாந்து இது இதை சேர்த்தோம்னாத்தே இந்த குழம்புடைய சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை சேர்த்துடலாம். நம்ம இதை சேர்த்துட்டு நம்ம தண்ணி எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துடலாம். இதை முதல் சேர்த்துடலாம். ஏன்னா இதில் கருவேப்பிலை, நம்ம சோம்பு, பச்சை மிளகாய் எல்லாமே போட்டு அரைச்சிருக்கோம். அதனால நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ தண்ணி சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு தண்ணி அளவாக சேர்த்தாச்சு. இந்த அளவுக்கு தண்ணி போதும். இதுக்கு மேலே நமக்கு தண்ணி வேண்டாம். இது கொதிச்சு வர்றப்ப நல்லா நமக்கு டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா அந்த கருவேப்பிலை ஒரு மணம், இந்த சோம்பு எல்லாமே நம்ம வந்து வாசனையான பொருள் தான் எல்லாமே போட்டிருக்கோம். நல்லா ஜம்முன்னு ஒரு வாசமாக இருக்கும். இந்த சிக்கன் கிரேவி வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. நம்ம அப்படியே மூடி வச்சிடலாம். மூடி வச்சு நம்ம கொதிச்சதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டு கருவேப்பிலையும் மல்லித்தழையும் போட்டு இறக்கணும்னா இறக்கிட்டா சிக்கன் கிரேவி சூப்பராக ரெடியான சிக்கன் குழம்பு. இது வந்து மூடி வச்சிடலாம். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்திக்கு சாதத்தோடு சாப்பிட்றது நல்லாயிருக்கும். இந்த மழைக்கு நல்லா சுட சுட சாதம், இந்த சிக்கன் குழம்பு நல்ல ஒரு சிக்கன் வறுவலோடு சாப்பிட்டா எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். உனக்கு பிடிக்குமா பாப்பா?
சூப்பராக இருக்கும்மா. இந்த சளிக்கு சூப்பராக இருக்கும்.
ம் சரி. இப்போ நல்லா கொதிக்கட்டும். இப்போ அந்த பக்கம் சிக்கன் வெந்துட்டு இருக்குது. இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அந்த பக்கம் மாற்றிட்டு நம்ம வறுவல் இந்த பக்கம் தூக்கி வச்சிடலாம். இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை அரைச்சாச்சு. கொஞ்சம் மஞ்சள் கொஞ்சம் உப்பு போட்டு நம்ம அரைச்சிட்டோம்னா இது நமக்கு ஒரு வாரத்துக்கு கரெக்டாக இருக்கும். இதை பாட்டில், கண்ணாடி பாட்டில் நம்ம வச்சு கண்ணாடி பாட்டில் நான் கழுவிட்டு இதில் தான் ஸ்டோர் பண்ணி வைப்பேன் ஃப்ரிட்ஜில். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதில் நம்ம எடுத்து வச்சிடலாம். இங்கே வந்து சிக்கன் குழம்பு பாருங்க எப்படி நம்ம கொதிச்சுட்டு இருக்குன்னு. இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். நல்லா கொதிக்கட்டும். இந்த பக்கம் சிக்கன் வறுவலுக்கு வந்து நம்ம சிக்ஸ்டி ஃபைவ் வறுவல் செய்யலான்னு இது எல்லாமே ரெடி பண்ணோம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறலாம். அரையே அரை டம்ளர் இருக்குன்னு ரொம்ப ஊற்றிடக்கூடாது. ஏன்னா நம்ம எண்ணெயிலே நல்லா வெந்துருச்சு. ஒரு அரை டம்ளர் மட்டும் போதும். இப்போ போட்டு இப்போ நம்ம சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா போட்டுடலாம். இந்த தண்ணியிலையும் நல்லா வெந்துடணும், நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வேறு எந்த இதுவும் சேர்க்கக்கூடாது, இந்த சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா மட்டும்தான். நான் ஜேபியில் சேர்க்குறேன். நீங்கள் ஆச்சியில் எந்த இது ஃப்ளேவர் வேணுமோ அந்த ஃப்ளேவர் சேர்த்துக்கோங்க. நல்லா சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கிளறிடலாம். கிளறி இந்த எண்ணெயிலே நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம அப்படியே சீரகம், கொஞ்சம் சீரகம் போட்டு நம்ம ஆஃப் பண்ணிடணும். சூப்பரான சிக்ஸ்டி ஃபைவ் சூப்பராக வறுவல் ரெடி ஆயிரும். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி பசங்க வந்து நம்ம பொரிச்சு கொடுக்குறதுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. குழம்பு பாருங்க, பக்கத்தில் காட்டுத்தாங்க.
அவ்வளோதான். குழம்புக்கு வந்து நம்ம மல்லித்தழை சேர்த்து குழம்பு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். மல்லித்தழை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ மூடி வச்சிடலாம். குழம்பு ஆஃப் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே வாங்க, நம்ம இப்போ சிக்கன் வறுவலை பார்த்துடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கு.
எப்படி இருக்கு பாருங்க. இப்போ வந்து இதில் வந்து நம்ம கொஞ்சமாக ஜீரகம் எடுத்திருக்கேன் பாருங்க. இந்த அளவுக்கு ஜீரகம் எடுத்து நல்லா ரெண்டு கையிலும் கசக்கி விட்டு இப்போ நம்ம இதில் சேர்த்துறோம்னா கொஞ்சம் மிளகு தூளும் சேர்க்கலாம். ஏன்னா நம்ம ஏற்கனவே நம்ம வரமிளகா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் போட்டிருக்கேன். அதனால் இப்போ நல்லா பிரட்டி விட்டுறலாம். இப்போ என்ன நம்ம அப்படி திரிஞ்சு வந்ததுனால அப்படி இருக்கு. நமக்கு கிண்டுறப்ப நமக்கு கரெக்டாக இருக்கும், நல்லா இருக்கும். நல்ல ஒரு சூடான சாதம், அது உதிரியாக இருக்கணும் சாதம். அதில் அதை பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கிரேவி வந்து. அதாவது கிரேவின்னு இல்லை, வறுவல் சிக்ஸ்டி ஃபைவ் வறுவல் இதுதான். இதை நம்ம எண்ணெயில் பொரிச்சு கொடுத்தா சிக்ஸ்டி ஃபைவ் நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும். சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட இட்லி தோசைக்கெல்லாம் நல்லா இருக்கும். தோசைக்கோட எல்லாம் வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ சப்பாத்தி தோசைக்கெல்லாம் அது ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதுலேயுமே நம்ம வந்து மல்லித்தழை சேர்த்துடலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி அடி பிடிச்சி நமக்கு அப்படியே கிண்டி கிண்டி விடணும். அதில் தான் டேஸ்ட்டே இருக்குது. இந்த மாதிரி அடி பிடிச்சி பிடிச்சி இப்படி கிண்டி விட்டோம்னா அதில் தான் டேஸ்ட்டே இருக்குது. இந்த கிரே இந்த வறுவல் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுலாம் எங்கள் ஊரில் என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் தேங்காய் துருவல் சேர்ப்பாங்க. அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம தேங்காய் துருவல் சேர்த்தா எங்கள் வீட்டுக்காரருக்கு பிடிக்காதனால நான் தேங்காய் துருவல் சேர்க்க மாட்டேன். இது சூப்பராக இருக்கும். தேங்காய் துருவல் லாஸ்ட் லாஸ்ட்டில் கொஞ்சமாக தேங்காய் துருவல் போட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
அம்மா நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குல்லம்மா?
ஆமாம், இப்போ நம்ம மல்லித்தழை சேர்த்துடலாம். சூப்பராக சூப்பரான மல்லித்தழை. இதில் நம்ம பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி இப்படி மேலே போட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வேறு எதுவுமே இதுக்கு இடை இணையாகாது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு வந்து சிக்கன் குழம்பு, சிக்கன் கிரே வறுவல், அதாவது சிக்ஸ்டி ஃபைவ் வறுவல் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம சாதத்தை போட்டுட்டு நான் காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. நல்லா இந்த மழைக்கு எதமாக சூப்பரான சமையல் ரெடி பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம பார்த்துடலாம். இங்கே பாருங்க, நல்லா சுட சுட சோறு, குக்கர் மூடி விழுந்துருச்சு. நல்லா சூடான சாதம், நல்லா சுட சுட சாதத்துக்கு இப்போ நம்ம குழம்பு பாருங்கள், சிக்கன் குழம்பு பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இந்த மாதிரி அரைச்சி வைக்கிறது வந்து நம்ம சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட நல்லா இருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இங்கே வந்து சிக்கன் வறுவல் இப்போ எல்லாமே நான் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள் உங்கள்கிட்ட. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், நல்லா ஒரு சிக்கன் குழம்பு, ஒரு சிக்கன் வறுவல், சிக்ஸ்டி ஃபைவ் வறுவல் சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. ரொம்ப சூப்பரான இன்னைக்கு நம்ம வந்து மழை பெய்யுது. கடைசியில் உங்களுக்கு மழை இன்னொரு தடவை காட்டுறேன். ஏன்னா மழை ரொம்ப எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். நம்ம வெயிலில் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த வருஷம் சரியான வெயில், அவ்வளோ வெயில்லையும் இப்போ நமக்கு மழை பெய்யுதுன்னா எவ்வளோ சந்தோஷமா இருக்கும். நிறைய தண்ணி பாருங்க, நம்ம வீதியில், எங்கள் வீதியில பாருங்க எவ்வளோ தண்ணின்னு. இப்போ சூப்பராக நம்ம ரெடி பண்ணியாச்சு. இதை வச்சுட்டு நம்ம வெளியே பார்த்துட்டு நம்ம முடிச்சிடலாம். இதே மாதிரி நீங்கள் சிக்கன் கிரேவியும் சிக்கன் வறுவலும் செஞ்சு பாருங்க, சூப்பராக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். நல்லா சுட சுட சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இட்லி தோசைக்கு நல்லா இருக்கும். ஆனால் இந்த வறுவல் இருக்கு, இந்த சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். என்ன தங்க அப்படித்தான் அம்மா செய்வேன். எப்படி?
ஆமாம்மா.
ம் சரி வாங்க நம்ம ஃபர்ஸ்ட் போய் அதை பார்த்துட்டு வந்துடலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மழை கரெக்டாக ஒரு மணி நேரம் விடாம மழை, இன்னும் மழை விடுறாப்புல இல்லை. நான் அதுக்குள்ள எல்லாமே சமைச்சிட்டேன். என்ன தங்க பாப்பாவே வீடியோ எடுத்துச்சு, இப்போ தம்பி வீடியோ எடுக்கிறான். சரி இங்க பாருங்க தண்ணி, நமக்கு இந்த தண்ணி எவ்வளோ தண்ணி, இது வந்து நமக்கு குழி தோண்டிருக்கனால இது நேராக டிச்சுக்கு போயிடும் தண்ணி. அந்த டிச்சில் பாருங்க எவ்வளோ தண்ணி நிறைஞ்சிருச்சு பாருங்க. நிறைஞ்சு அந்த தண்ணி பாருங்க எவ்வளோ டிச்சு ஃபுல்லாவே தண்ணி ஆயிடுச்சு, தண்ணி ஆகி நிறைஞ்சு போகுது. நம்ம மெத்தில எவ்வளோ தண்ணி இருக்குன்னு தெரியல. ஆனால் மேலே காட்டலாம்னு நினைச்சா மழை பெய்யுது, மேலே போக முடியாது. பாருங்க எவ்வளோ தண்ணி வந்து காட்டு தங்கம். இடி இடிக்கும் போது நம்ம பார்த்துட்டு போயிடலாம். அவ்வளோதான், சூப்பராக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாங்கள் வந்து நல்லா நனைஞ்சிட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிட போகிறோம். என்ன பாப்பா? ஆ சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா நம்ம yoga's channel மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யார் யார் ஊர்ல மழை பெய்யுதுன்னு மெயினாக கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து வீடியோ வரும், சப்போர்ட் பண்ணுங்க கொஞ்சம். நம்ம வீடியோ உங்களுக்கு எப்படி வீடியோ வேணுங்கிறமோ அந்த மாதிரி வீடியோ நாங்கள் கண்டிப்பாக போடுவோம். என்ன பாப்பா, பாய் சொல்லிடுங்க.
Bye friends, thank you.
Bye friends, thank you.